தெரியுமா உங்களுக்கு? துர்க்கையை செவ்வாயில் வழிபடுவது எதற்காக? வாரத்தில் உள்ள ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உகந்ததாக இருப்பதை அடுத்து அந்தந்த கிழமைகளுக்குரிய நாட்களில் சென்று அந்த தெய்வத்தை வழிபடும் போது அதனால் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும். இந்நிலையில் செவ்வாய்க்கிழமையன்று எதற்காக துர்க்கையை வழிபடுகின்றனர் என்று தெரிந்து கொள்வோம். வாழ்வில் மிகவும் கடுமையான துன்பங்களையும் துயரங்களையும் சந்திப்பவர்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன் திகழ்கின்றாள். அதையடுத்து துர்க்கை அம்மனை வழிபட முருகன், சிவன் மற்றும் அம்மன் கோயில்களில் இருக்கும் துர்க்கைக்கு எலுமிச்சம் தீபமேற்றி செவ்வரளி மாலை, சிவப்பு வஸ்திரம் சாற்றி வழிபடுவது சிறந்ததாக கருதப்படுகிறது. துர்க்கை அம்மனின் அருளை பெற செவ்வாய்க்கிழமை தோறும் விரதமிருந்து வழிபடுவது நல்லது என்று புராணங்கள் கூறுகின்றன. அதிலும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பாக கருதப்படுகிறது. எதற்காக செவ்வாய்க்கிழமை? ராகுவின் அதிதேவதையான துர்க்கையை ராகு காலத்திலேயே விளக்கேற்றி வணங்க வேண்டும். தினந்தோறும் ராகு காலம் வந்தாலும் செவ்வாய்க்கிழமை என்று வரும் ராகு காலம் அதிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. 3.75 நாழிகை கொண்டதே ராகு காலம் என்பதாகும். அதேபோல் ஒரு முகூர்த்த காலம் என்பதும் 3.75 நாழிகை கொண்டதாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாழிகை என்பது 24 நிமிடங்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதன்படி 3.75 நாழிகை என்பது சுமார் 90 நிமிடங்கள் ஆகும். அதாவது 1.5 மணி நேரமாகும். எனவே செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜையில் முக்கியமானதாக துர்க்கை பூஜை கருதப்படுகிறது. மேலும் செவ்வாய்க்கிழமைக்குரிய அங்காரகன்தான் முதன் முதலாக துர்க்கையை செவ்வாயன்று மங்கள சண்டிகையாக வழிபட்டு முழு பலனையும் அடைந்தான். அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து செய்யும் ராகுகால துர்க்கை அம்மன் பூஜைக்கு பலன்கள் அதிகமாக உள்ளது. செவ்வாய்க்கிழமைகளில் துர்காதேவி சன்னதியிலோ அல்லது வீட்டிலேயோ நல்லெண்ணெய் நெய் தீபம் ஏற்றி துர்கா சப்தசதி ஸ்தோத்திரத்தை துதித்து வந்தால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். கந்திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், துன்பங்கள், துயரங்கள் போன்றவை நீங்கும். திருமணத்தடை, செவ்வாய் தோஷம் நீங்குதல், பகை பீடைகள் விலகுதல், காரிய சித்தி போன்ற நன்மைகள் ஏற்படும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.